lokesh kanagaraj மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அவர் வந்து ஒரு கஞ்சா இயக்குனர், அவர் வந்து இந்த போதைப் பொருளை வச்சே படம் எடுப்பார், அவர் இளைஞர்களை கெடுக்குகிறார் அப்படிலாம் இஷ்டத்துக்கு அவருடைய ஹேட்டர்ஸ் எல்லாம் பரப்புவாங்க. எப்படி நம்ம அட்லிக்கு காப்பி குற்றச்சாட்டோ அது மாதிரி lokesh மேலே இந்த போதைப் பொருள் குற்றச்சாட்டை வைப்பாங்க. ஆனால் லோகேஷை பாராட்டக்கூடிய பல விஷயங்களில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் வந்து பெரிய ஹீரோ வச்சு எடுப்பார், மல்டி ஸ்டார் வச்சு எடுப்பார். ஆனால் இந்த ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அப்படிலாம் அந்த இழுக்கவே மாட்டார். அந்த படத்தை காம்பேக்டாக மினிமம் ஆறு மாதம் வந்து எட்டு மாதம், மேக்சிமம் ஒரு ஒன்றரை வருஷத்தில் படமே ரிலீஸ் ஆகிடும். இதுதான் லோகேஷோட பர்ஃபெக்டான பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷன். இதனால தான் வந்து லோகேஷ்னாவே எல்லா ஸ்டேட்டில் இருக்கிற பெரிய ஹீரோக்களும் தங்களுக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா கரெக்டான டைமில் ஒரு படம் என்ன வெற்றி அடையுமோ அதை விட ஒரு மூணு மடங்கு நாலு மடங்கான வெற்றியை கொடுத்து விடுவார் நம்ம lokesh kanagaraj. கமலுக்கு விக்ரம் டூ, கார்த்திக்கு கைதி, விஜய்க்கு மாஸ்டர், லியோன்னு சொல்லிட்டே போகலாம். தோ இப்போ கூலி. இது குறித்து நாகார்ஜுனே நம்ம lokesh kanagaraj பற்றி ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காரு. இந்த ப்ரொடியூசருக்காக எப்படிலாம் சிக்கனமாக இருக்காரு lokesh kanagaraj அப்படிங்கிறத அவர் என்ன சொல்றாருன்னா, நாகார்ஜுன ஹைதராபாத்தில் இந்த கூலி ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டில் lokesh kanagaraj வந்து பேங்காங்கில் இருக்கும்போது லாஸ்ட் ஷெட்யூல் வந்து அந்த எடுத்தோம் நாங்கள். அப்போ வந்து lokesh kanagaraj என்ன சொல்றாரு, சார் இந்த ப்ரொடக்ஷன் டீம் இருக்குல்ல சன் பிக்சர்ஸு, அவங்க இந்த படத்துக்காக ஒதுக்கிய பட்ஜெட் இவ்வளவு கோடி அப்படின்னு சொல்லிட்டு இதில் அஞ்சு கோடிக்கு முன்னாடியே நான் படத்தை முடிச்சேன் சார், அஞ்சு கோடி அவங்களுக்கு லாபம், அஞ்சு கோடியே அவங்களுக்கு நான் மிச்சப்படுத்தி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னார். எனக்கு உண்மையுமே சிலுத்துருச்சு. ஏன் இப்படி ஒரு டைரக்டரா? இந்த படத்தில் rajini சார் இருக்காரு, அமீர்கான் இருக்காரு, நான் இருக்கேன், உபேந்திரா இருக்காரு, சோபின் சாஹி இருக்காரு, சத்யா இருக்காரு, shrutihaasan இருக்காரு, இன்னும் பல நட்சத்திரங்கள் இருக்காங்க. பிரம்மாண்டமான படம், படம் முழுக்க ஆக்ஷன். ஸோ நியாயமாக குறிப்பிட்ட பட்ஜெட்டை விட இந்த படம் அதிக பட்ஜெட்டில் போயிருக்கணும், குறிப்பிட்ட ஷூட்டிங் டேஸை விட அதிகமான ஷூட்டிங் டேஸ் இழுத்துருக்கணும். ஆனால் lokesh kanagaraj அஞ்சு கோடி மிச்சப்படுத்தி கொடுத்துருக்காருன்னா எவ்வளோ பெரிய பர்ஃபெக்டான பிளானிங், தயாரிப்பாளரை நேசிக்கக்கூடிய ஒரு இயக்குனர் அப்படின்னு எனக்கெல்லாம் ரொம்பவே நெகிழ்ச்சி ஆயிடுச்சுன்னு நாகார்ஜுன் lokesh kanagaraj பற்றி அப்படி புகழ்ந்து தள்ளுறாரு மனுஷன். ஸோ லோகியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.